Let the world hear his word.
நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபமாய் இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாய் இருக்கிறது. அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும் கற்பலகைகளில் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது. 2 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 3வது வசனம். சண்டே ஸ்கூல் டைம்ஸ் என்ற பத்திரிகையில் ராய் என்ற கடத்தல்காரர் ரட்சிக்கப்பட்ட விதத்தை பற்றிய செய்தி வெளிவந்தது. அவர் 12 வருடங்களாக கடத்தல்காரர்களின் கூட்டத்திலே இருந்தவர். அவர் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டார். அந்த சிறைச்சாலையில் தான் அவர் இயேசுவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்து அவரிடம், நான் வந்து உன் உள்ளத்திலே வாசம் பண்ணுவேன், நாம் இருவரும் சேர்ந்து இந்த தண்டனை வருடங்களை கழிப்போம் என்றார். அதே போல அவர்கள் இருவரும் அந்த ஆண்டுகளை கழித்தனர். அவர் சிறையில் இருந்து விடுதலை பெற்று வெளியே வந்தபோது அவரிடம் 2 பக்கங்கள் கொண்ட ஒரு கடிதம் ஒப்படைக்கப்பட்டது. அதை இன்னொரு சக கைதிதான் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது: நான் இந்த சிறைக்குள் வந்தபோது சிறைச்சாலைக்கு ஊழியத்திற்கு வந்த போதகர்களை வெறுத்தேன், பைபிளை வெறுத்தேன். நீ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டாய் என்று நான் கேள்விப்பட்டவுடன் பரோலில் வெளியே வர வேண்டும் என்பதற்காக இவன் இவ்வாறு நடிக்கிறான் என்று நான் சொன்னேன். ஆனால் ராய், நீ வெளிமுற்றத்தில் உடற்பயிற்சி செய்யும் போது உன்னை கவனித்திருக்கிறேன். நீ உனக்கு ஒதுக்கப்பட்ட வேலையை செய்யும் போது உன்னை பார்த்திருக்கிறேன். நாம் இருவரும் சேர்ந்து சாப்பிட்ட போதும் மீண்டும் ஜெயில் அறைக்கு செல்லும் போதும் அநேக முறை உன்னை கவனித்திருக்கிறேன். உன்னில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றத்தை பார்த்து நானும் இயேசு கிறிஸ்துவை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டுள்ளேன். உன்னை ரட்சித்த இயேசு கிறிஸ்து என்னையும் ரட்சித்து விட்டார். நீ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பு ஒரு முறை கூட உன் நல்லொழுக்கத்தில் இருந்து தவறியதை நான் பார்க்கவில்லை என்று எழுதியிருந்தார். சிறைச்சாலையில் இருந்து வெளியே வந்த ராய், நான் அந்த கடிதத்தை வாங்கி வாசித்த பின்பு மிகுந்த மனமகிழ்ச்சியோடு வெளியே வந்தேன். ஒருவேளை நான் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகும் மீண்டும் பழைய பாவங்களை தொடர்ந்து செய்திருந்தால் அந்த நண்பர் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டார் என்று கூறினார். ஆம் பிரியமானவர்களே, வார்த்தைகளினால் இயேசு கிறிஸ்துவை அறிவிப்பதை விட நம் வாழ்க்கையினால் இயேசு கிறிஸ்து அறிவிக்கப்படுவாரானால் அது மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தும், பலன் அதிகமாக இருக்கும். பவுல் அப்போஸ்தலன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு கிறிஸ்தவர்களை அடிக்கிறவராகவும் தூஷிக்கிறவராகவும் துன்பப்படுத்துகிறவராகவும் இருந்தார். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு அவருடைய வாழ்க்கை முற்றிலும் மாறியது. தான் எதிர்த்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறவராக மாறினார். இருந்த போதிலும் சீஷர்கள் அவரை ஏற்றுக்கொள்ள பயந்தனர். ஆனால் அவர் வாழ்வில் ஏற்பட்ட மாற்றத்தை பார்த்து அவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். வாழ்க்கை மாற்றத்திற்கு பின்பு அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கித்ததை கேட்டு அநேகர் ரட்சிக்கப்பட்டனர். ஆம் பிரியமானவர்களே, நாமே இயேசு கிறிஸ்துவின் நிருபங்களாய் இருக்கிறோம். அந்த நிருபம் மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும் கற்பலகைகளில் அல்ல, இருதயமாகிய சதையான பலகைகளிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது என்று நாம் வாசிக்கிற வசனத்தை போல நாமே அநேகர் வாசிக்கும்படியான நிருபங்களாய் இருக்கிறோம். ஆகவே அநேகர் நம் வாழ்க்கையை பார்த்து ரட்சிக்கப்படும்படி நம்முடைய நல்ல நடத்தையை காத்துக்கொள்வோம்.
God bless you. Have a blessed day.